கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இரண்டு மூணு வார்த்தைகளை கொண்ட ஒரு சின்ன துவாவை தான் பார்க்க போறோம். நிச்சயமாக இது உங்களை வறுமையிலிருந்தும் ஏழ்மையிலிருந்தும் காப்பாத்துன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு காசு பிரச்சனை தான் இருந்து கொண்டிருக்கு. நிரப்பமா காசு வேணும், பண தேவைக்கு உதவி வேணும், அல்லாஹுடைய புறத்திலிருந்து ரிசுக்கு கிடைக்கணும், பரக்கத்து இருக்கணும், செல்வம் உயர்ந்து கொண்டே போகணும்னு சொல்லிட்டு பல்வேறு ஆசைகள் தேவைகளோடு தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கோம். எவ்வளவு காசு வந்தாலும் பத்தவே மாட்டேங்குதுங்கிற அளவுக்கு தான் செலவும் இந்த உலகத்துல இருந்துட்டே இருக்கு நமக்கு. இது எல்லாத்துக்கும் மேல கடனை அடைக்கணும், அடமானத்துல இருக்கிறத மீட்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஒரு நெருக்கடியான நிலைமை இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய உறவினர்களே இந்த காசு இல்லாட்டினா மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நமக்கே வந்து இது தேவையான அளவுக்கு இருந்தா போதும்னு சொன்னாலும் கூட அவங்க நம்மளுக்கு மேல என்ன பண்றாங்க, எதிர்பார்க்கறாங்க. நம்மளை அப்பதான் வந்து ஒரு கண்ணியமா நடத்துறாங்கிற அளவுக்கு இன்னைக்கு காசை சுத்தி தான் உலகமே நடந்து கொண்டிருக்கு. அதனால ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து தேவை அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்குது. கடன் இல்லாம வாழ்றது எப்படி முக்கியமோ அதே மாதிரி நல்லா அந்தஸ்தோட வாழணும், சொந்த வீட்டுல வாழணும், நல்ல வருமானத்தோட வாழணும், மத்தவங்கள்ட்ட வந்து எதிர்பார்க்காம வாழணும் அப்படிங்கிறது எல்லாருடைய தேவையா இருக்கு. இதை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு வறுமை, ஏழ்மை, கடன், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பண நெருக்கடியில இருந்து உங்களை காப்பாத்துவான். நிச்சயமாக பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து மனிதனை வந்து ஹராமான வழிக்கு கூட கொண்டு போயிருது. அதனால அந்த ஒரு கஷ்டத்தை விட்டு காப்பாத்திக் கொள்வதற்காகவே அல்லாஹ் இன்னி அவுதுபிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி இதை ஓதுங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ்ல நம்ம கேட்கிறோம், குஃப்ரை விட்டும் ஃபக்ரை விட்டும் நாங்க பாதுகாப்பு கேட்கிறோம் அப்படிங்கிறோம். குஃப்ருன்னா என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிராகரிக்கிறது, அல்லாஹுக்கு நிராகரிக்கக்கூடிய காரியத்தை நம்ம செய்வதுதான் குஃப்ரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபக்ருன்னா என்னன்னா இந்த வறுமை, ஏழ்மை இதெல்லாம் இருக்கு பாருங்க, கடனு, அந்த மாதிரியான விஷயங்களை விட்டு பாதுகாப்பு கேட்கிறோம். இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தொடர்பு பண்ணி தான் இந்த துவாவையே நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, இறங்கியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவுக்கு நம்ம பாவத்துக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்கும் அப்படிங்கறத நம்ம இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். காசு இல்லாதப்ப வேற வழியே இல்லாம என்ன பண்ணிடுறாங்க, ஹராமான வழிக்கு போற மாதிரி ஆயிடுது. கடனுக்கு போறாங்க, வட்டிக்கு போறாங்க, அடமானத்துக்கு போறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கடன் வந்து அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனா அதுக்குன்னு வந்து ரூல்ஸ் இருக்குன்னா அந்த ரூல்ஸை நம்ம மீறி தான் இப்பெல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்கோம். அதாவது லோன் போடுறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து வட்டி நம்ம செலுத்துறோம்ல, அதெல்லாம் நமக்கு இஸ்லாத்துல வந்து அனுமதியே இல்லை. அடமானத்துக்கு சில ரூல்ஸ் இருக்கு, அதே மாதிரி கடன் வாங்குறதுக்கும் சில ரூல்ஸ் இருக்குது. ஆனா அதோட சேர்ந்து நம்ம வட்டியும் சேர்த்தி தான் நம்ம கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். அது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாத்துல எதிரானதா இருக்கு. அதனாலதான் மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி, குஃப்ரை விட்டும் ஃபக்ரை விட்டும் எங்களை காப்பாத்துவாயாக யா அல்லாஹ்னு சொல்லிட்டு கேட்கிறோம். இதை ஓதும் போது உங்களுக்கு செல்வம் மிகுதியாக கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு வந்து ஒரு உயர்வை நீங்க வாழ்க்கையில் அடைந்து கொள்வீங்க. பிறருடைய தேவை உங்களுக்கு இருக்காது. முக்கியமா இந்த கடனை, அடமானம், அவமானம், நஷ்டம் போன்றவற்றிலிருந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு இதுவே போதுமானதா இருக்கும். இதை நீங்க ஓதி வாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை. அல்லாஹ் உங்களை வறுமையிலிருந்து காப்பாத்துவானாக.
நிரப்பமான செல்வத்தை வீடு தேடி அனுப்புவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம குறுகிய நேரத்துல ஒரு சிறப்பான அமல்களை தொகுத்து கொடுத்து வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோ ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஹதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். உங்களுக்காக நாங்க தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.